Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கோதுமை, ஒரு கப் கோதுமை வச்சுட்டு பாசிப்பருப்பும் வச்சுட்டு நம்ம இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் தேவிஸ் கிச்சன் லஞ்ச் மனு சேனல் இருக்குங்க. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு எடுத்த இது அளவுக்கே நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டு வத்தல் அதிலே போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு தக்காளி, பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஊற வச்ச வத்தல். இப்போ அந்த பாசிப்பருப்பை நம்ம அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். நம்ம கழுவிட்டு தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். இப்போ அந்த பாசிப்பருப்பை நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வீட்டில் நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தக்கன நீங்கள் அளவாக எடுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க, வேஸ்ட் ஆகாமல். இது கூட கொஞ்சம் பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம முழுசாக போடும்போது குட்டிஸை எடுத்து போட்டுருவாங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு அவங்களுக்கு தெரியாது. இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நம்ம இட்லி மாவு எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சா போதும், நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்ச பாசிப்பருப்பு கூட இதில் ஒரு கப்பு எடுத்த கோதுமை மாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி விட்டு எடுத்துக்கிறலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கரைச்சாச்சு. தண்ணி காணாதுக்கு ஒரு கப் நம்ம மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேரட் துருவந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மாவு உப்பு போட்டிருக்கோம். இப்போ எல்லாம் போட்டதுனால செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. தோசைக்கலம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன நமக்கு சேர்க்கணுமோ அதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி சட்னி இல்லாமல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றி வெங்காயம் ஓனியன் இதில் போட்டுட்டு நீங்கள் ஒரு தோசை இதே மாதிரி ஃபில்லிங்காக எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஓனியன் தோசை மாதிரி நம்ம வெங்காயமெல்லாம் போட்டு வெங்காய தோசை மாதிரி கூட நம்ம ஊற்றி போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு நம்ம இதில் எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியலை நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோன்னா. சட்னியே வேண்டாம். ஒரு டீ கூடயோ பால் கூடயோ விரும்பி குடிக்கிறவங்க அது கூட இது ஒரு தோசை ரெண்டு தோசை அருமையாக அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம் நம்ம வேலைக்கு போகிறவங்க. இப்போ நம்ம சைடெலாம் சுற்றி விட்டுட்டு சுற்றி விட வந்தாலும் நமக்கு தோசை வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்டால் முட்டை தோசை ஊற்றிக்கலாம், வெங்காய தோசை ஊற்றி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான், இஷ்டம் நம்ம சேர்த்துக்கிறதெல்லாம். இப்போ நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் அடுத்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடில் தோசை திருப்பி போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். பாசிப்பருப்பும் கோதுமை வச்சுட்டு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுங்க. லஞ்சு பாக்ஸுக்கு கூட நம்ம கொடுத்து விடலாங்க. இதுக்கு சட்னி எதுவுமே நம்ம டைம் எடுத்து செய்ய வேண்டாம், எல்லாமே இதில் நமக்கு இருக்குங்க. நல்ல ப்ரோட்டீன் நிறைஞ்சதுங்க, நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு மதியானம் லஞ்சு வரைக்குமே. ஒரு சட்னி இல்லாமல் ஒரு டீயோ பாலோ எடுக்கிறவங்க இது கூட ஒரு ரெண்டு தோசை ஒரு தோசை எடுத்தாலே போதும். சட்னிலாம் வேண்டாம் போகிற அவசரத்துக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு ஒரு சேனல் லஞ்ச் மணல் சேனல் தேவிஸ் கிச்சன் இருக்குங்க. அதில் breakfast, lunch combo, dinner recipe கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.